ஹலோ மக்களே, welcome to Telly Talks. ஒரு சூப்பரான அப்டேட் தான் கிடைச்சிருக்கு. நம்ம பிரவீன் சார் கொடைக்கானலில் ஷூட் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் வீக்கில். பட் இது வந்து நம்ம யாருக்குமே தெரியாமல் ரொம்பவே சர்ப்ரைசிங்காக ஷூட் பண்ணி முடிச்சிருக்காங்க. நிஜமாவே வந்து நான் எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்துச்சு அப்படின்றத கிளியராக சொல்லிட்டு, நம்ம பிரவீன் சாரோடைய one of the close friend அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்க தான் ஆக்டர் அருண். இவங்க வந்து பிக் பாஸ் சீசன் எயிட்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக போய் ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு ஜான்வரி லெவன்த் அன்னைக்கு எவிக்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ரீசெண்டாக விகடனில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ பட் அந்த இன்டர்வியூ எப்போ ஷூட் பண்ணதுன்னு தெரியல. மேபி லாஸ்ட் வீக்கில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. பட் இன்னைக்கு, அதாவது நேற்றுக்கு தான் வந்து அதை யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. நான் இன்னும் ஃபுல் இன்டர்வியூ கூட பார்க்கல. எனக்கு வந்து சில ஃபேன்ஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த டைமிங் எல்லாம் கொடுத்து இதை போய் பாருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் நானுமே போயிட்டு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃபேன் அண்ட் ஃபாலோவருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ போயிட்டு பார்த்ததுல அவங்க கேட்பாங்க, அந்த ஹோஸ்ட் ஆங்கர் இருக்காங்களே, அவங்க வந்து கேட்பாங்க, நீங்கள் போயிட்டு பிரவீன் சாரை பார்த்தீங்களா, நீங்கள் ரொம்ப பெஸ்ட் இல்லையா, க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கீங்க, ஸோ பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி. இன்னும் நான் வந்ததுலேருந்து பிரவீன் சாரை பார்க்கல. Because Praveen sir வந்து கொடைக்கானல் ஷூட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க ஷூட் முடிச்சுட்டு இந்த வீக்கெண்ட் தான் வருவாங்க, அப்போ தான் வந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. இது வந்து நமக்கு எவ்வளோ பெரிய ஹிண்ட் அப்படின்றத அவர் தெரியாமே நமக்கு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. எஸ், கண்டிப்பாக கொடைக்கானல் ஷூட் அப்படின்னு சொன்னால் கன்ஃபார்மாக அது மகாநதியாக இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மகாநதி ஷூட் வந்து தேர்ட்டீன்த் வரைக்கும் சென்னையில் போச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு தேர்ட்டீன்த்துக்கு மேலே தான் அருண் வந்து இந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கணும். ஸோ எக்ஸாக்டாக ஒரு என்னைக்கு இன்டர்வியூ கொடுத்தாங்க, இதை அடுத்த நாளே வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா நேற்று பிரவீன் சார் சென்னையில் தான் இருந்தாங்க. ஸோ அது வந்து நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்ச விஷயம். ஏன்னா வந்துட்டு செகண்ட் இயர் மகாநதி செலிப்ரேஷனாக கொண்டாடுற விதமாக ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் சார், நம்ம லக்ஷ்மி பிரியா, சுவாமி இவங்க மூணு பேருக்கும் கிஃப்ட் எல்லாம் வந்து ஜம்பு அவர்கள் மூலமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது லாஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ கொடைக்கானல் ஷூட் முடிச்சுட்டு அவங்க சென்னை வந்திருக்காங்க. கொடைக்கானலில் இந்த வீக்கெண்ட் தான் வருவாங்க அப்படின்னு அருண் சொல்லியிருந்தாங்க இல்லையா. மேபி லாஸ்ட் இப்போ போன சாட்டர்டே சண்டே அவங்க வந்துட்டாங்க போல. அதுக்கு முன்னாடி அந்த பொங்கல் வீக் இருக்கு இல்லையா, ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் முடிச்ச கையோட போயிட்டு ஷூட் பண்ணியிருக்காங்களா, இல்லை முடிச்சுட்டு தான் கொடைக்கானல் ஷூட் முடிச்சுட்டு பொங்கலை செலிப்ரேட் பண்ண போனாங்களா அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா அருண் வந்து மென்ஷன் பண்ணது பிரவீன் சார் கொடைக்கானலில் இருக்காங்கன்னு மட்டும் சொல்லியிருந்தா நமக்கு வந்து மகாநதி டவுட் வந்திருக்காது. ஏன்னா அடிக்கடி அவங்க சில் பண்ணுறதுக்காக ஃபேமிலியோட கொடைக்கானல் போகிறாங்க, பிரவீன் சார் ஆகட்டும் அவங்க ஒய்ஃப் அவங்க ஃபேமிலியோட. பட் ஷூட்ல இருக்காங்க கொடைக்கானல்ல அப்படின்னு சொல்லும் போது ஸ்ட்ராங்காக நமக்கு வந்து மைண்டில் ஓடுற ஒரு விஷயம் மகாநதி ஷூட்டாக இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ட்ரிபிள் விழா கொடைக்கானல் வர மாதிரி எதுவுமே தெரியல. வேற எந்த சீரியலும் இப்போதைக்கு ஷூட் பண்ணலை. பட் சூன் அவங்க டைரக்ஷனில் நியூ சீரியல் வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அது ரிலேட்டடாக நியூஸ் எல்லாம் கேதர் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆனாலும் இவ்வளோ சர்ப்ரைஸாக இவ்வளோ எப்படி சொல்கிறது சைலண்டாக ஷூட் பண்ணாங்களா அப்படின்னு ஒரு டவுட். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விஜய், காவேரி இவங்களுக்கு மட்டும் ஷூட் இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா மற்றவங்க யாராவது போயிருந்தா கண்டிப்பாக அந்த லொக்கேஷன் வந்து அவங்க டேக் பண்ணி போட்டிருப்பாங்க. ஈவன் நம்ம ஹீரோ சுவாமிக்கு வந்து ஷூட்டிங் இருந்தாலுமே ஸ்ரீனி வந்து போட்டிருப்பாரு லொக்கேஷனை டேக் பண்ணி, ஏன் அவர் போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு. ஒரு வேளை அவர் வந்து நேட்டிவ் போயிட்டார் இல்லையா, அவர் வந்து நேட்டிவ் அவங்க ஊர்ல இருந்து பொங்கல் செலிப்ரேஷன் பிக்சர்லாம் ஷேர் பண்ணியிருந்தாரு, நானுமே பார்த்தேன். ஸோ ஒருவேளை அவரால் ஜாயின் பண்ண முடியாம கூட இருந்திருக்கலாம். கொடைக்கானலில் நம்ம வீக்காவை வச்சு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ட்ராக் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தா அந்த வேலண்டைன் வீக் பிப்ரவரி ஃபோர்டீன்காக ஸ்பெஷலாக ஏதாவது ஷூட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. பட் கண்டிப்பாக கொடைக்கானல் ஷூட் நம்ம வீக்காக இருப்பாங்க அப்படின்றதுல நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் இந்த அப்டேட் கே கேட்ட பிறகு.
நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக விக்கா ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு இப்போ ஃபீலிங்கில் இருக்கும் அப்படின்றத அவர் கமெண்ட் எல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் வந்து விக்காவுக்கு இருக்காங்க. ஸோ ரொம்ப நாளாகவே ஒரு மாதிரி ட்ரையாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் வேலண்டைன்ஸ் வீக்லேயாவது எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹாப்பியான ட்ராக் கொடுங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காகவே எனக்கு தெரிஞ்சு ஏதாவது சர்ப்ரைஸ் ட்ராக் மாதிரி கொடைக்கானலில் பிளான் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்களோ நமக்கெல்லாம் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அப்படின்னு தான் தோணுது. So Vika fans expect the unexpected surprise from our Praveen Bennett sir அப்படின்னு தான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். ஸோ நிஜமாவே இது வந்து நான் மனசை தேத்துறதுக்காக சொல்லலை, எனக்கு கிடைச்ச அப்டேட் படி கண்டிப்பாக கொடைக்கானலில் ஷூட் போயிருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன சர்ப்ரைஸ் வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி. கன்ஃபார்மாக வித்தின் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்லேயே அதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆக டூ வீக்ஸில் வருமானு தெரியல. ஏன்னா அந்த ஒரே நாள் சம்பவமே இன்னும் ஒரு வாரம் போகும் போல். அதெல்லாம் முடிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் ஏதோ கொடைக்கானல் ட்ராக் வருது, ரீயூனியனா என்னன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கீங்க கொடைக்கானல் ட்ராக் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.